ஹாய் வணக்கம்ங்க. நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஷாம்பு வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சதுனால நம்முடைய பாரம்பரியமான தலை குளியல் பொடியை வந்து மறந்துடுறோம். அதாவது shikakai ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடரை வந்து மறந்துட்டோம். இன்னைக்கு நிறைய பேர் எங்கிட்ட shikakai வந்து வாங்குறாங்க, ஆனால் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நான் முதல்ல சொல்லிடுறேன், நம்முடைய shikakai பவுடரை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நுரைப்புத்தன்மை கொடுக்காது. ஏன்னா இதில் எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் 100% ஹெர்பல் ப்ராடக்ட், அதனால நுரைப்புத்தன்மை வராது. அடுத்ததை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். உங்களுடைய முடிக்கு ஏற்றவாறு நீங்கள் ஒரு 3 ஸ்பூனோ 4 ஸ்பூன் பவுடரோ எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நிறைய தண்ணி விடுங்க. கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு கிட்டத்தட்ட ஒரு மக்கில் அரை மக் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. திக்காக கரைச்சிங்க அப்படின்னா ஒரே இடத்துல தலையில வந்து அப்படியே போய் செட்டில் ஆகிடும். அதனால நல்லா இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு தலையில நல்லா எண்ணெய் வச்சு ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட நீங்கள் தாராளமாக ஊற வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததான் கொஞ்சமாக தலையில் தண்ணி விட்டுட்டு கரைச்சி வச்சிருக்க ஷியக்காயிலேருந்து ஒரு பாதி மட்டுமே எடுத்து முடி முழுவதுமே நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சிடுங்க. தண்ணி விட்டு நல்லா அலசிடுங்க. மறுபடியும் மீந்திருக்கும்ல கொஞ்சம் shikakai, அதை ரெண்டாவது தடவை போட்டு நல்லா தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துருங்க. உங்களுக்கு ரொம்ப லாங் ஹேராக இருக்குது, தலையில் எண்ணெய் போகாத மாதிரி இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் shikakai நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்லேயே இன்னைக்கு shikakai தான் ஹாட் செல்லிங் ப்ராடக்டாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஷாம்புவை பயன்படுத்திட்டு முடி உதிர்வு காரணமாக இன்னைக்கு ஷிக்கக்காய்க்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. பயன்படுத்திட்டு அவங்களுடைய ஃபீட்பேக்கும் ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்முடைய shikakai product உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியக்கூடிய அந்த ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா மேலே தெரியக்கூடிய வெப்சைட் இல்லைன்னா வாட்ஸ்அப்புக்கும் வரலாம்.